அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்று எளிமையான ஒரு வார்த்தை தாந்திரிக பரிகாரத்தை, அதாவது சுவிட்ச் வேர்ட் பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பூஜை இல்லை, விரதம் இல்லை, மந்திரம் இல்லை. நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்தே இந்த விஷயத்தை செய்யலாம். இதை நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ, அது பண தேவையாக இருக்கலாம், இல்ல குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், இல்ல தொழில் பிரச்சனையா இருக்கலாம், என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கோ அது சரியாகணும் அப்படின்னு சொல்லி மனதார உங்க குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வணங்கிட்டு ஒரு வெள்ளை நிற காகிதத்தை எடுத்துக்கோங்க. இதை போன்ற தாந்திரிக பரிகாரங்களுக்கு பச்சை நிற பேனாவை யூஸ் பண்றது ரொம்ப சிறப்பான பலனை ரொம்ப சீக்கிரமா கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பச்சை நிற பேனா அல்லது பச்சை நிற ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டுறேன். இந்த எழுத்துக்களை குறைந்தது 33 முறை எழுதணும். அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை எழுதுங்க. முதல்ல காகிதத்தை எடுத்துட்டு உங்களுடைய தேவை என்னவோ அதை ஒரு வரியில எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதன் பிறகு இந்த வார்த்தையை 1 2 3 4 நீங்கள் முதல்ல நம்பர் போட்டுட்டே எழுதலாம். நம்பர் போட்டுட்டு அந்த ஒவ்வொரு நம்பருக்கும் பக்கத்தில் இந்த எழுத்துக்களை இதை போலவே கேபிட்டல் லெட்டரில் எழுதணும். எக்காரணம் கொண்டும் ஸ்மால் லெட்டரில் எழுத வேண்டாம், கேபிட்டல் லெட்டரில் எழுதுங்க. எழுதும் போது உங்கள் மனசு ஃபுல்லாக அந்த எழுத்துக்கள் மேலேயே இருக்கணும். இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் எஸ் அப்படின்னு எழுதுனீங்கன்னா உங்கள் மனசு ஃபுல்லாக அந்த எஸ்ஸை நீங்கள் வடிவமைக்கிறீங்க பாருங்க, உங்கள் பேனா வச்சு எழுதுறீங்க பாருங்க, அதுலேயே தான் இருக்கணும். கட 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 கடன்னு எழுதக்கூடாது. சு ஷா ஹம் பிரம் இதை நீங்கள் வேக வேகமாக எழுதக்கூடாது. மெதுவா பொறுமையா உங்களால் எவ்வளோ பொறுமையா எவ்வளோ நிறுத்தி நிதானமா எழுத முடியுமோ அவ்வளோ நிறுத்தி நிதானமா எழுதணும். எழுதும் போது அந்த எழுத்துக்களை நீங்க உச்சரிக்கணும். ஷூ ஷா ஹம் பிரம் இப்படி உச்சரித்துக்கிட்டே எழுதணும். எழுதி முடிச்சு இந்த காகிதத்தை உங்க வீட்டுல ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாக்ஸ்ல போட்டு வைங்க. டெய்லி தினமும் காலையில அல்லது மத்தியானம் அல்லது நைட்டு எப்ப உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை ஒரு வரியில எழுதிட்டு அதுக்கு கீழே இந்த எழுத்துக்களை எழுதுங்க. இப்படி நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது இந்த சுவிட்சோட என்ன ஆரம்பிக்கும், என்ன செய்ய ஆரம்பிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க தேவை என்னவோ அதை நிறைவேற்றி கொடுப்பதற்கான சக்தியையும் ஆற்றலையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க ஆரம்பிக்கும். ரொம்ப சீக்கிரமாவே உங்க தேவைகள், அதுவும் குறிப்பா பண தேவைகள்லாம் இருந்துச்சுன்னா உடனடியாகவே பூர்த்தியாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு எப்ப இதை வந்து நிறுத்திக்கலாம் அப்படின்னு உங்க மனசு தோணுதோ அப்ப அந்த காகிதத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துல அல்லது ஓடும் நீர்ல கொண்டு போய் போட்டுருங்க அல்லது எரிச்சிருங்க. இந்த பரிகாரத்தை எல்லா நாளும் செய்யலாம், எல்லா கிழமைகள்லையும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். மாதவிலக்கு நாட்கள்ல மட்டும் செய்யக்கூடாது. இப்ப நான் சொன்ன இந்த சுவிட்ச் வேர்ட் பரிகாரம் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பதான் நம்ம சேனலை நீங்க முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க.
வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.